ஆமா ஆமா, உள்ள ஆட்டாத, வெளியே வந்து ஆட்டு. ஆஹா, ஆ என்னக்கா? வணக்கம்க்கா. சாமான தொட்டு கும்பிட்றியா? சரி சரி.
ஆமா அண்ணே. ஹலோ ஹலோ
இந்த இடப்பட்டியா? இந்த இடப்பட்டியாவா? என்னப்பா?
குமரசங்கர்.
ஆ, பானியா சிட்டியா?
ஹலோ சே சே, அந்த பழக்கம்லாம் நமக்கு இல்லைங்க.
ஆ சரி.
கேட்டா கேட்டா வரப்போகுது.
ஆ கேட்டா வரப்போகுது.
ஹலோ சே சேந்திரனே, நல்லா இருக்கியா?
ஆ சரி. ஆ நல்லா இருக்கிறம்மா.
அருமையா இருக்கியா?
ஆ
எனக்கு இவ்வளோ தூரத்தில் வச்சிருக்கிறீங்க, இல்லை மைக்க தூரமாக வச்சிருக்கிறீங்க.
என்ன தூரமா? அவ்வளோ தூரமா?
விளங்காத அங்கட உட்காந்து நான் உட்கார
உங்களால அப்படி தள்ளி போட்டா என்ன?
இடத்தையே புரட்டி விட்டேன்.
இல்லை, போக வரக்கு வழி இல்லாமன்ற.
எதில் போக எதில் வர?
இதில் இப்படி போவாங்க, இப்படி வருவாங்க.
சரி சரி, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கிறம்மா.
சரி அண்ணே வரதா? அண்ணே பீ வரதா?
தங்கச்சி
வந்துடும் வந்துடும்.
காலையில அங்கே போய் போயிட்டு வந்துட்டீங்களா? முண்டா எங்கிட்ட காலையில வருது.
பைக்கு போட்டா தான் சொல்லணும்.
நல்லா இருக்கியா?
ஆ
தனவாள் அண்ணே, ஊய் நல்லா இருக்கியா?
மணியாஸ்டி அவன் பாவம்.
எங்கண்ணா மானியாச்சே நீ வேற.
காசு கொடுத்து வாங்கினியா?
சீச்சி ஆம்பிடுத்த அம்பிடுத்த.
கேட்டது வந்துச்சு. அம்பிடுத்த அம்பிடுத்த.
நல்லா இருக்கியா?
ஆ
ஓ தாளக்காரே, அப்பப்பா.
ஏமா வந்தோடனே ஏன் உன் கண்ணு அவன் கண்ணு அங்கே போகுது?
சரி சரி, அது சொல்ல வந்தோடனே உங்க கண்ணு அவிச்சு போக, ஏன் அங்கே அங்கே போச்சு?
ஏன்டா அங்கே பாக்குற?
அந்த தாய் தேனா எங்கேயோ பார்த்துருக்கேன்.
ஆ
என் சின்ன நாலு பேர் நல்லா இருக்கீங்களா?
சின்ன மக. ஆ
நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஐயோ 3 போக்கஸ் லைட்டு. எப்ப அந்த வெள்ளை கலர் லைட் ஆஃப் பண்ணுத்தா. எங்க மைக் செட்டுக்காரவே ஆளக்காரா?
ஏமா மூணுமே ஒரே கணேசன் தான்.
ஐயோ ஐயோ, மைக் செட்டுக்காரவே ஆளக்காடா?
இதென்ன எங்கிட்ட இருக்கிறாரு?
ஐயோ காணா. ஐயோ இங்கே ஒளியன் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஆப்ரேட்டர் உரிமையாளர்
பார்த்தா திரும்பி பார்த்தேன்.
உன் குண்டிக்கு பின்னாடி அவர் என்ன பண்றாரு? தள்ளு.
ஏன் முதுகு பின்னாடி இல்லக்கா.
என்னய்யா அப்படி போய் உட்காந்துட்ட?
ஒண்ணு முன்னாடி இருக்கணும், இல்லாட்டி அந்த சைடு இருக்கணும்.
ஒண்ணு இங்க உட்காரணும், இல்லாட்டி அங்கிட்ட உட்காந்து சம்மந்தமே இல்லாம அங்க போய் உட்காந்துட்டே மனசு கஷ்டமா இருக்கா இல்லையா?
ஆ
ஐயா ஐயோ, ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி தேவை ஆடுறது பாடுறது. ஹலோ ஏத்தி விடு. ஹலோ
பால் வண்ணம் பருவம் கண்டேன்.
ஹலோ, உன் குண்டி தான் தெரியுது, எந்திரி நீ முதல்ல.
தெரியுதா? நான் கூட அங்கிட்டு போய்க்கிறேன். வந்துருச்சு அத்தா உனக்கு.
ஐயோ போகாதனே, வாசிக்க ஆள் இல்லை, உட்காருனே உட்காருனே, உங்க ஆள்ல விழுவுறே குலசாமி.
சொல்லு சொல்லுதா.
நீ ஏத்தி விடுப்பா. நல்லா கண்ணங்க ரேர்னு உட்காந்துருக்குறான், நல்லா கண்ணுக்கு லட்சணமா. ஏறி உட்காரு நீ. நாலு பேர் நல்லா இருக்கியா? ஒளியா ஒளி பெருக்க நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கிறாமா
அட நீ என்ன சொல்லுனே.
வாய திறந்தே சொல்லியா?
சொல்லினே.
ஓம் புண்ணியத்துல நல்லா இருக்காங்களா?
ஏன் புண்ணியத்துல நல்லா இருக்கியா?
சரி, விடியற் காலையில உனக்கு கட்டியா இருக்குமா வீட்டுல?
இன்னைக்கு உன் புண்ணியத்துல தான் நாங்க நல்லா இருக்கணும். நீங்க என்ன நல்லா இருக்கீங்களா? சத்தமத்தான் சொல்லுங்களே. அப்பா இந்த சத்தம்லாம் பத்தாதுப்பா, இன்னும் நல்லா மைக் வேணுமா? மைக்ல சத்தம் போடுறதுக்கு தான் நாங்க வந்திருக்கிறோமே. கீழே உட்காந்து சத்தம் போடுறதா நீ உட்காந்துருக்குற. எப்பா மைக் செட்டுக்காரே, அவங்களுக்கெல்லாம் மைக் வேணுமா? என்னடா இப்போவே தெம்புள்ளங்கிற பாய்ப்பில.
இன்னும் எவ்வளோ பார்க்க வேண்டியது இருக்கு.
நீ எல்லாம் இன்னும் கல்யாணம் பண்ணி புள்ள பெத்து பேர் வச்சு காது குத்தி கரும்புலி செம்புலி குத்தி, ஐயோ கரும்புலி செம்புலி கோயிலுக்கு நேர்த்தி கடன் நீ வேற.
ஏ கரும்புலி செம்பிளி, செம்பிளி கடை வெட்டுறது.
செம்புலிக்கு அது நேர்த்தி கடன் இருந்து ஐயோ அப்பா வாய்ச்சு பார்க்காது.
கரும்புலி செம்பிளி கடை.
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி சந்தோஷம்.
சரி,
இங்கு மட்டுமல்லாது எங்களை உலகமெங்கும் புகழ் பெறச் செய்யும் யூடியூப் சேனல் அண்ணே, உங்க பேருனே முருகண்ணே.
முருகன் என்ன?
முருகண்ணே. எங்க அப்பன் பேரு முருகன், அண்ணன் பேரு முருகன்.
முருகன்.
எம்பெருமானே ஈஸ்வரா பரந்தாமா பரம்பொருளே ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே
ஏமா அந்த பெருமாள் எங்கேம்மா இருக்கிறாரு?
எங்க குலசாமி.
குலசாமியா?
குலசாமி.
மொச்சக்கோட்டை பெருமாள். சரி சரி.
நல்லா இருக்கியானே முருகண்ணே?
பைத்தக்கோட்டை, பைத்தக்கோட்டை பெருமாள்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கியா? இவ்வளோ தூரத்தில் கூட்டிட்டு வர்ற, பக்கத்துலேயே விட்டு போட்டு செவனேன்னு ஆசை இருக்காரு. காலடியில் ஒன்று வச்சுக்கிட்டே என்னை எத்தனை கிலோமீட்டர் இழுத்துட்டு வர்றாரு.
சரி.
சந்தோஷம். நல்லா இருக்கியல? என்னமோ உனக்கொசரம் வந்தேனே, இல்லாட்டி இவ்வளோ இவ்வளோ தூரம்னு சொல்ல நான் வந்திருக்கவே மாட்டேன் அம்மா சத்தியமா அப்படின்னு சொல்லுவேன்.
ஆத்தியா?
அப்படி சொன்னாதான் காலையில் 500 ரூபா சம்பளம் சேர்த்து தர்றேன்.
அந்த 500 ரூபாய்க்கு தான் அடி போடுறாப்புல.
என்னப்பா என்ன பண்ண போறிய? சோறு ஓட போறாளா? இதுலையா உனக்கு சௌரியமா இருக்கட்டும்னு.
படுமா பேசாம. இல்லம்மா, உன்னைய படுக்க சொல்றாரு அதுல.
போலீஸ்கார அங்கிள் நல்லா இருக்கீங்களா?
அங்கிளா இங்கிட்டு இருக்காங்கம்மா.
இங்கேயே இங்கிட்டு வேற இருக்காங்களா?
அந்த லாஸ்ட்.
அங்க ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்கப்பா.
சரி.
போலீஸ் அங்கிள் நல்லா இருக்கீங்களா?
ஹே
ஏதாச்சும் சொல்லுங்க.
சாருன்னு சொல்லுமா. சார் நல்லா இருக்கீங்களா சார்?
போலீஸ் சார் நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்களே.
ஆமா.
என்ன பிடிச்சி உள்ள விட சொல்றத பத்தியா?
பாருங்க, இல்லாட்டி கஞ்சாயத்துல பிடிச்சி உள்ள போடுங்க சார்.
ஐயோ நான் வரலப்பா. நல்லா இருக்கீங்களா சார்? சந்தோஷம். அப்படி மண்டே ஆட்டினா தானே நமக்கெல்லாம் கிளம்போம்.
யூடிஸ்
செவனே உட்காந்துருந்தா எனக்கெல்லாம் என்ன தெரியும் சொல்லு. அதனால வந்து மட்டும் போட மாட்டேன்.
ஆ
வளவன் பேச வாய் கேட்டு வருஷம் ஒரு பிள்ளை பத்தா அண்ணே.
ரூபாய்க்கு தான் கேடு. ஆமா ஆமா.
நான் சேர்த்து வச்ச பணத்துக்கு கேடு, என்னோட உடம்புக்கு கேடு. அதனால சுள்ளு சுள்ளு நச்சு நறுக்குன்னு பச்சை மிளகா கிள்ளி அதில் வைக்கலாம். போவோமா போவோமா?
போலாமா போலாமா, போமா போமா. ஏய் 10 500 ரூபாய் கேட்டுவிட்டு உள்ள போற. எப்படி அவர் உரி உரி கொடுப்பார் காலையில ரூபாத்தே.
எதை உருகிறது? இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போவோம் சரியா?
ஆமா ஆமா. ஆ
எப்படி நெளிப்புடு மட்டும் பாரு.
ஆ அசராம அசராது.
அசந்து நான் அசர மட்டும் நீ அசந்து போயிருவேன்.
அப்படியா? சரி சரி பார்ப்போம்.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி,
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பே நடி, மோஞ்சே பொண்ணு நடி உன்னை ஒரு தடவை பார்த்தது பார்த்தது காஞ்சே பொண்ணு நடி உன்னை காணாத பொழுது
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி.
வளவளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது. வளவளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது. வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது.
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது. எண்ணமெல்லாம் உன்னதானே நினைச்சு அசப்போ.
எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசப்படுது.
சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற போடு. இதை நில்லாமாங்கனியே உங்க அண்ணத்தை பறிக்க விடு. இது நிலையா, இது நிலையா, இது நிலையா, இது நிலையா, இது நிலையா தொடராம
இது நிலையா, இது நிலையா, இது நிலையா தொடராமே உன்னை நேசிக்க வேணும் ஐயா.
பரந்தேண்டி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல. வர போல நான் கிடைச்சேன் என்ன மிச்சம் யாரும் இல்ல.
வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல. அடி வரம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்ச யாரும் இல்ல.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால போட்டு.
நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால போட்டுக்கலாம்.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நானே நடி. நீ பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசிச்சேன் நடி. நீ நிமுற, நீ நிமுற, நீ நிமுற, நீ நிமுற நல்ல குழந்தை.
நீ நிமிர, நீ நிமிர, அந்த நேசிக்க வேணுமடி. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி.
தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியிலே.
தன்னாடே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணீரே.
தாமர புத்திருச்சு மாமா தாவணி அஞ்சோல ஊரெல்லாம் இந்த
ஊரெல்லாம் இந்த ஊரெல்லாம் ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திருக்க மேளங்கொட்டி தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே
கொட்டுற பண்ணியில நானும் உனக்கு கொட்டையா மாறட்டுமா? உன்னை வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டும். கொட்டுற பண்ணியில நானும் உனக்கு
குடையா மாறட்டுமா
உன்னை வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டுமா? உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க
வைக்க பிரியாச்சு
ஒளிவோ மறைவோ பேசி சிரிக்க உள்ள தடையாச்சு. கையில அணைக்கிற போது நான் துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீங்க ஆள்ல கட்டிக்கிற மீன். விடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும். எத்தன்னா
தன்னாடே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அச்சு பூச மாயம் போல மாமா ஓம் பேச்சு.
தினமும் உன்னை துரத்துதையா உங்க பெருமூச்சு.
கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சு விளக்காயே தட்டுமா? விடியிற வரைக்கும் மடியில சாச்சு நெசமா சொல்லட்டுமா? என் மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா ரெண்டு மாங்கா மாங்கா
மாங்கா ரெண்டு மாங்கா ரெண்டு மாங்கா ரெண்டு மாங்கா மாங்கா மாங்காக்கெல்லாம் வாசிக்கணுமா?
எல்லாம் வாசிக்கணுமா தான்
எல்லாத்துக்கும் தான் வாசிக்கணும்.
ஏம்மா மாங்காய் தேங்காய்
மாங்காய் தேங்காய்
பச்சை மிளகா
பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் அரைச்சி அதில் வச்சா எரிச்சல் எடுத்துக்கும்.
இல்லம்மா ஊறுகாய் போடவான்னு கேட்டேன்.
பச்சை மிளகாய் ஊறுகாய் நல்லா தான் இருக்கும்.
ஆ சரி சரி, என்ன போட்டு விடு போட்டு விடுனே.
வாங்க வாங்க வாங்க.
இல்லை பொன்னாடை போத்துறாங்க. இவருங்க மேடையிலே டான்ஸராக நடிக்கும் அருமை அக்கா அவர்களுக்கு, கோகிலா அவர்களுக்கு, கோகிலா அவர்களுக்கு விழா கமிட்டியால் சார்பாக பொன்னாடை கருதப்படுகிறார்கள்.
டான்சர் பேர் சொல்ல, பேர் சொல்ல.
கைத்தட்டு கைத்தட்டுமா கைத்தட்டுமா. கைத்தடிச்சுன்னா ஓங்கிறாரு.
எங்களுக்கு பொன்னாடை அளித்து, எங்களுக்கு இல்லை எனக்கு பொன்னாடை அளித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளத்திற்கு எனது சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. நீ ஏன் பேர் சொல்ல வேணாங்கிற?
எங்க பேர்லாம்
எங்கள் பேர்ல இந்த அவங்க அந்த தம்பி அப்படி இப்படின்னு.
அந்த தம்பி அந்த அண்ணன் அப்படின்னு சொன்னாங்க.
நீ பெட்டிக்காரு, நீ மிருதங்காரு, நீ ஆல்ரவுண்டுக்காரு,
ஆ ஆ
டான்ஸ்கார
நான் டான்ஸரு. அப்போ டான்ஸரோட பேர் சொல்லாமல் எப்படி இதுதான் டான்ஸர் உங்களுக்கு தெரியும்?
ஆமா,
அப்புறம் ஆள் ரெண்டுக்கார பேரை சொன்னா தானே தெரியும்.
என்னத்துக்கு ஒன்று தெரிஞ்சு என்ன பண்ண போகிறாங்க? ஊரில் செலவு வைக்க போகிறாங்களா? மூடிட்டு உட்காந்து வாசிட்டேன்.
உனக்கு மட்டும் செல்ல வச்சிருவாளா?
ஏன் நமக்கு சில நேரத்தை வைக்கிறாங்க?
ஆ
கத்துடா ஏதாச்சும்.
கத்தணுமா? ஆ, நீ யாரும் சம்பளம் வாங்குற, அவங்கள ஏன் கத்த சொல்ற?
நானே கத்தனா. மாமே தரணும் சீரு, ரெண்டு மாங்காய் தட்டு கோரு, நான் சிரிக்கிற தங்க தேரு, உங்க தேவை என்ன கூறு, உன் விடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும். எத்தனை
தன்னாரே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே
சொல்லி அடிப்பேன் ஐயா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா. சொல்லி
அடிப்பேனடி அடிச்சடி நான் நெத்தி அடிதானடி.
நீ அடிக்கிறதுக்கா நான் அங்கிருந்து வந்தேன்?
நாங்கள் அடிப்போம்ல மிருதங்கத்தையும் ஆல்ரவுண்டையும்.
என்னத்தை புடிச்சிட்டு அடி பண்ணி அவங்க அடிச்சிட்டு போறா, நீ ஒன்னு புடிச்சிட்டு அமுக்கு.
நாங்க பக்கமெல்லாம் அப்படிதான் பாடுவோம். ஓ இஷ்டத்துக்கெல்லாம் ஏன் நாங்க பின்பாட்டு,
அப்படியெல்லாம் பாட முடியாதுப்பா. நான் முன்னாடி எப்படி செய்யறேன்னா அப்படித்தான் நீ பின்னாடி செய்யணும்.
நாங்களும் முன்னாடி தான் செய்வோம்.
நீ வாட்டுக்கு நான் சொல்றதை விட்டுப்பட்டு நீ வாட்டுக்கு செஞ்ச.
ஏன் எப்படிலாம் ஓபி அடிக்கிறீங்கறியா? ஏமா சரி நீ பாடு, நான் இனிமேல் ஏன்டா பாடணும்னு கேளு, அப்புறம் சொல்லுவேன்.
ஓய் எம்பெருமானே எம்பெருமானே ஈஸ்வரா பரந்தாமா பரம்பொருளே ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே, யார் யார் உழைக்கிற என்ன ஓப்பிங்கிறாங்களோ.
யா இத்தனை பேருமா வர்றாங்க? ஏமா ஏமா
முருகண்ணே உங்க சரியில்லை பத்தியா, என்னை எப்படி உங்களுக்குறாங்கன்னு நீ வாட்டு சிரிச்சுட்டு உட்காந்துருக்குற.
அவர் அடிச்சுக்கிட்டு ரத்தமே வந்தாலும் சரி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பார்.
ரத்தமே வந்தாலும் உன் கேமரா தூக்கிட்டு அப்படியே ஓடிடுவேன்,
ஆ
போக மாட்டேன்.
போக மாட்டார்.
அடி வாங்க வச்சுட்டு தான் போவேங்கிறே, எப்படி இருக்கியெல்லாம் போயிட்டியலான்னு பார்த்துட்டு தான் போவேன். ஆமாவா பத்தியா செட்டு
பாத்தியா? ஆ சரி, என்ன பண்றது? எல்லாம் எல்லாம் நம்ம அந்த 150 ரூபா சம்பளத்துக்கு தான்.
என்னவோப்பா
ஆ
சொல்லி அடிப்பேனையா, அடிச்சேன்னு நடத்தி அடிதானையா. எட்டாத காய் பார்த்து கொத்தாவி விட்டதில்ல, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்ல. சொல்லி சொல்லி
சொல்லி சொல்லி நான் சொல்லி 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 அடிப்பேனடி, அடிச்சடி நான் நெத்தி அடிதானடி.
சொல்லி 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 அடி சிறுத்த வாழ குருத்து இப்ப இடுப்பு போல இருக்கு, சிவந்த மாலை பொழுது ஏ சேல போல இருக்கு. வெண்ணாயா விஞ்சாட பேச்சு உன் பார்வை எங்கேயோ போச்சு, வீராப்பு கை மீறலாச்சு, நீ ஏதேதோ பண்ணாம போச்சு. நாடகம் இனி போடாதே இனிமே அது கூடாது.
ஓடாது கூடாது.
என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற சொல்லி.
சொல்லி அடிப்படடி அடிச்சடி நான் நெத்தி அடிதானடி. ஏய் சொல்லி அடிப்படடி அடிச்சடி நான் நெத்தி அடிதானடி. ஏய் ஆ ஏ ஆ ஏ
ஏய், நீ வாசிக்கிற ஏமாத்துற.
கேரகமே ஏமா
சிறுத்த வல்ல குருத்த இவன் இடுப்பு போல இருக்கு, செவந்த மாலை பொழுது ஏன் சேல போல இருக்கு. வேணாயா விஞ்சாட பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு, வீராப்பு கை மீறலாச்சு, ஏதேதோ பண்ணாம தோச்சு. நாடகம் இனி இனிமே அது
இனி போடாதே, இது வாடாதே.
என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற.
சொல்லி அடி சொல்லி
நான் சொல்லி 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 அடிப்பேனையா.
நெத்தி அடிதானையா.
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா. எம்மா மாமா சொல்லியா?
மாமா சொல்லணுமா?
சொல்றது இல்லையா?
மாமா சொல்லணும் ஏன் சொன்னேன்?
நீங்க சொல்லுங்க.
சரி நீ சொல்லு சொல்லு, பாடு பாடு.
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா.
ஏ மாமா.
உங்க மாமா இல்ல, என் மாமே.
ஏன் மாமன் தான் சொல்லுவேன்.
என் மாமன் சொன்னா ஓ மாமனை கூட்டிட்டு போய் நான் கிட்டியா அடிக்கட்டும்.
ஏம்மா ஓ மாமன் சொல்லணுமா?
என் மாமாவை சொல்லணும்.
ஓ மாமாவா?
கோயிலா மாமான்னு சொன்னேன். கோயிலா மாமா.
சரி ராமா, இது தேவையாடா ராமா?
ராமா இது தேவையாடா? அவன் முகரை
ராமா
என்னண்ணே நான் என்னண்ணே பண்ணுவேன்? விளங்காத வய, விளங்காத வயல சொல்லாத. நல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா.
ஓ மாமா,
ஏ நெல்லரிசி மாமா, நெல்லரிசி மச்சான், நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா.
ஓ மாமா,
உன்னை நெஞ்சுக்குள்ள, என் நெஞ்சுக்குள்ள, இந்த நெஞ்சுக்குள்ள, சின்ன நெஞ்சுக்குள்ள, என் நெஞ்சுக்குள்ள, இந்த நெஞ்சுக்குள்ள, என் நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா, நான் நித்தம் நித்தம் எங்கிறனே ஆமா.
உன்னை நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள
உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா, நான் நித்தம் நித்தம் எங்கிறனே ஆமா. நல்ல
அட அரிசி பல்லகளா நேரம் ஒரு சொல்லழகம்மா அம்மா ஏமா அம்மா.
கண்ணாலதான் பேசுறிய தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா, என் மாமா.
ஏ கண்ணாலதான் பேசுறீங்க கண்ணுதான் கொஞ்சிறிய மாமா ஏமா அம்மா.
கண்ணாலதான் கண்ணாலதான் என்கிட்ட கண்ணாலதான் ரெண்டு கண்ணாலதான் பேசுறிய தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா.
கண்ணாலதான் ஏமா அம்மா.
எங்க அண்ணன் வந்தா, எங்க அண்ணன் வந்தா, தனாபால அண்ணன் வந்தா, முருக அண்ணன் வந்தா, அண்ணன் வந்தா அஞ்சு என் மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்ச என்ன ஆமா.
ஏ அண்ணா வந்தா, நான் வந்தா, முருகன் அண்ணா வந்தா, நீ அஞ்சு அஞ்சு கொஞ்சிறிய.
இந்த அண்ணன் வந்தா அஞ்சு என் மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்ச என்ன ஆமா. நல்ல
இந்த ரசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகம்மா அம்மா ஏமா அம்மா.
சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா, என் மாமா.
ஏ சக்கரையா பேசுறிய கங்கன்னு கொஞ்சிறிய மாமா ஏமா அம்மா,
என்னை இக்கரையில்
நாய்க்கரையில் நாய்க்கரையில் நாய்க்கரையில்.
என்னை
ஐயோ வெக்கம் வந்துருச்சு, பாவடையை தூக்கி முடிக்க. ஏய் ஏமா மாம், அடா இக்கரை இக்கரைன்னு காமிச்சிச்சுல்ல, அந்த தென்கரை வடகரதே.
எனக்கு எங்க மாமாவை சொல்லவும் வெக்கம் வந்துடுச்சு. ஏய் நீ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ஆ
நான் எங்க மாமாவை வெக்கம் வராதான்?
ஏமா உனக்கு என்ன வெக்கம் வந்துருச்சா? ஆ
நானும் ஒரு பெண் மகள் தானே.
தண்ணிக்குள்ள நேற்று குளிச்சியா?
எது
இல்ல ஆத்துக்குள்ள தண்ணிக்குள்ள இறங்கி குளிச்சியா?
அப்படி இல்லைங்க.
ஆ
எனக்கு மச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு எல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
பைப்பா பகிர்ப்பா?
பைப்பு இல்லைங்க, பயிர்ப்பு. வர வர உங்களுக்கு காது கேட்க மாட்டேங்குதுன்னு.
இல்ல இல்ல, நான் கப்ளிங் ஓசுன்னே நினைச்சேன்.
கப்ளிங் ஓசுக்கே போகாதீங்க, அது வாட்டுக்கு செவனே இருக்கணும்.
ஏமா? சரி சரி.
சக்கரையா என்கிட்ட சக்கரையா மாமா சக்கரையா பேசுறியா
கதையா கொஞ்சிரி அம்மா அம்மா ஏம்மா அம்மா,
மாமா, என்னை இக்கரையில் ஏங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா?
நீ
என்னை
கரையில் நிக்க வச்சு மாமா, நீ அக்கறையில் பார்க்கலாமா?
நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா?
ஏ நல்ல அரிசி பல்லழகா நிறமரு சொல்லழகா மாமா ஏம்மா அம்மா,
நல்ல அரிசி பண்ண.
நல்ல அரிசி பல்லழகா நிறமரு சொல்லழகா மாமா ஏம்மா அம்மா. ஹே
அதனால காலதாமத காரியக்கேடு அப்படிங்கிறதுனால நேரத்தையும் காலத்தையும் அனுசரிச்சு நீ போங்கப்பா, நான் பேசிக்கிறேன்.
அதனால ஆமாம்மா சரி. அப்படியா? சரி சரி. நீ ஒரு ஆள் சமாளிச்சிருவேன். ஆ இல்லைம்மா பேச்சு
ஏ என்ன சமாளிச்சிருவியா? நாங்க ஒரு ஆளு நாடத்தை செந்தூக்கா என்னத்த நாடகத்தை நல்லபடியா நடத்தி கொண்டு போவோம் அப்படிங்கிறேன்.
செந்துக்கா நிமித்திருவேன். இல்லை நிமித்திருவியான்னு கேட்டேன். ஆ ஆ நீ ஒரு ஆள், நீ ஒரு ஆள்.
எந்தெந்த நேரத்துல என்ன, நான் ஒரு ஆள் மட்டும் இல்லைங்க,
அப்போ மற்ற ஆளுக்கெல்லாம் வேலை இல்லையா?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
சரி, எங்களுக்கு உதவி பக்கமெல்லாம் மிருதங்கம் ஆல்ரவுண்டு தாளம்.
உங்களுக்கு உதவி யாரு? மிருதங்கம். மிருதங்கத்துக்கு உதவி ஆல்ரவுண்டு, ஆல்ரவுண்டுக்கு உதவி தாளம்.
ஆ தாளம்
அப்ப பப்புனுக்கு உதவி யாரு?
நீ தானே ஒத்தாச
டான்சர். டான்சருக்கு உதவி பப்புனு.
பப்புனு. ஆ
அப்ப ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பேரும் யாருக்கு உதவியா இருப்பா?
யாரு?
யாருக்கு?
நாங்க தானே.
நீங்க இல்லப்பா, நாங்க ரெண்டு பேரும் உள்ள இருக்கிற நடிகருக்கு உதவியா இருப்போம்.
யாருமா? சரி.
நீங்க 4 பேரும் சேர்ந்து மொத்த நடிகருக்கு உதவியா இருப்பீங்க.
ஓ நீங்க ஐயோ அம்மான்னு கத்துறவங்க.
நீங்க அதை உட்காந்து வாசிக்கிறவங்க.
ஆமா டக்கிட்டு கிட்டின்னு.
நம்ம எல்லாத்தையுமே காவல் காக்கிறவங்க போலீஸ்கார்.
ஆ
போலீஸ்கார் அவங்க ஒத்துழைப்புல தான் நாடகம் நடக்கும்.
ஆமாம்மா.
சரியா?
சரி.
அதனால இருந்துட்டு போட்டோம். கால நேரத்தை அனுசரிச்சு எனக்குன்னு ஒரு ஆள்.
ஆ
உங்க 4 பேர்த்தையும் எனக்கு பிடிக்கல, உங்க 4 பேர்த்தையும் எனக்கு பிடிக்கல.
கூப்பிட்டுட்டு வா. ஆ அதானே நீ எப்போ பார்த்தேன்னு அதெல்லாம் பிடிக்கலங்கிற.
உனக்கு இருக்கல்ல, நான் எப்ப போய் பார்த்தேன் கொடுமையே.
நீ வா உள்ள வா.
நான்லாம் இல்லப்பா, என்னெல்லாம் யாரும் இதுன்னு சொல்லாதீங்க.
ஆ.